வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டரை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னாங்க, நிறைய கிளைண்ட்ஸ் வந்து பரிகாரத்துக்கு வருவாங்க. நான் நிறைய கிளைண்ட்ஸ் வந்து சொல்லுவேன், அம்மா சுவாமி கும்பிடுங்கம்மா, இறை வழிபாடு தலையெழுத்த மாத்தோம் அப்படிம்பேன். ஒரு சிலர் ஓகே அப்படின்னு கேட்டுப்பாங்க. சரிங்க மேடம், என்னென்ன பரிகாரம் கொடுக்குறோமோ எல்லாம் செய்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மேடம் நாங்கள் சுவாமியை தான் மேடம் நினச்சிட்டே இருக்கோம் 24 மணி நேரம், எப்பயும் சாமி கும்பிட்றது தான் எங்களுக்கு வேலை. ஆனால் கடவுளுக்கு கண்ணே இல்லை மேடம், கடவுள்னு ஒருத்தவங்க இருக்காங்களா இல்லையானே தெரியல, கடவுள் வந்து வெறும் கல் மேடம், அவங்க பெருசாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை, நீங்கள் தந்திரா பிரயோகம் மாதிரி ஏதாவது செஞ்சு எங்களோட பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணுங்க, நாங்கள் வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ஆனால் தந்திரா பண்ணுங்க, இறை வழிபாட்டில் பெருசாக எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா நான்லாம் வந்து 10 வருஷமாக இறை வழிபாடை தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலி நம்ம என்ன நினைப்போங்க, நம்ம மட்டும்தான் உலகத்திலே பயங்கரமாக சாமி கும்பிட்றோம், நம்மளுக்கு தான் கடவுள் மேலே அதீத பக்தி இருக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது தப்பு. அதாவது நம்ம வந்து பிரதோஷானா ஈசன் கோயிலை போய் பார்க்கறது, ஈசனை சுற்றி வந்துட்டு சுவாமி கும்பிட்டுட்டு வந்துட்டா உடனே நான் வந்து பெரிய சிவனடியார் ஆயிடுவேனா? இல்லையே. ஈசன் மேலே உண்மையான அன்பு, ஈசனுக்காக எது வேணாலும் செய்ய நான் துணிஞ்சிருக்கணும், அப்பதான் நான் உண்மையான சிவனடியார் ஆவேன். இதை நம்ம அப்படி சொல்றது மூலியமா ஒரு கதை மூலியமா நம்ம சொல்லலாம், சரிங்களா? இந்த கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை என்னாச்சு, யுதிஷ்டர் வந்து அஸ்வமேத யாகம் பண்ணார். அதாவது கௌரவர்கள் யுதிஷ்டர்கள் போர் வந்து முடிஞ்சிச்சு. அதாவது கௌரவர்களும் பாண்டவர்களுக்கும் போர் முடிஞ்சிச்சு. முடிஞ்சு இவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க, நாட்டை ஆண்டாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாருன்னா அஸ்வமேத யாகம் பண்ணார். அஸ்வமேத யாகம்ன்றது என்னன்னா, ஒரு வெள்ளை குதிரையை வந்து ஓட விடுவாங்க, ஒரு கொடி கட்டி ஓட விடுவாங்க, கூட அதுக்கு பாதுகாவலனா ஒருத்தவங்க போவாங்க. அந்த மாதிரி அந்த அஸ்வமேத யாகத்துக்கு பாதுகாவலனா போனது யாருன்னு கேட்டீங்கன்னா அர்ஜுனன் போனான். அப்ப அந்த அஸ்வமேத யாகம் வந்து ஊர் ஊரா அந்த குதிரை போகும். எந்த அரசன் வந்து அந்த குதிரையை வந்து கட்டி போடுறானோ இல்ல அதுக்கு பாதுகாவலன் கூட சண்டை போடுறானோ அவன் அந்த மன்னருக்கு, சக்கரவர்த்திக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிமையா இருக்க விருப்பப்படல. அவங்க கூட போரிட்டு இவங்க ஜெயிச்சாங்கன்னா இவங்க வந்து திருப்பி அந்த குதிரை ஓடும். எந்த எல்லையெல்லாம் அது கவர் பண்ணுதோ அந்த எல்லையெல்லாம் இந்த ராஜனுக்கு உட்பட்டது. இதுதான் அஸ்வமேத யாகத்தை பத்தி ஒரு கிஸ்ட், ஓகேங்களா? அப்ப அந்த மாதிரி போகும்போது யுதிஷ்டிரனோட குதிரை என்ன பண்ணுச்சு, நேரா ரத்னபுரி அப்படின்ற ஒரு ஊருக்கு போச்சு. அந்த ரத்னபுரி அப்படின்ற ஊரை வந்து பாத்தீங்கன்னா மயூரத்வஜன் அப்படின்ற ஒருத்தன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். அவன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறந்த பெருமாள் பக்தன் அவன், அதாவது வைஷ்ணவன், சிறந்த வைஷ்ணவன் அப்படின்னு தான் சொல்லணும். அவனுக்கு ஒரு பையன் இருந்தா, அவன் பேரு தர்மத்வஜன். இவன் ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கும் போது அந்த குதிரையை பார்த்தோன்னே அந்த தர்மத்வஜன் வந்து பாத்தீங்கன்னா அதீத வீர தீர ஒரு பராக்கிரமம் நிறைஞ்சவன் அப்படின்னு சொல்லலாம். அவன் அந்த குதிரையை பார்த்தோடனே யுதிஷ்டர் குதிரைன்னு தெரிஞ்சும் அர்ஜுனன் தான் அதுக்கு வந்து கூட வந்திருக்கான்னு தெரிஞ்சும் அந்த குதிரையை பிடிச்சி கட்டி போட்டான், நான் வந்து அடிபணிய மாட்டேன் அப்படின்னு. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு தெரிய வர அர்ஜுனன் நேரா கிளம்புறான், நான் போருக்கு கிளம்புறோம் அப்படின்னு. அப்ப கிருஷ்ண பரமாத்மா தடுத்து நிறுத்துறார், அர்ஜுனா நில்லு, போவாத. ஏன்? அர்ஜுனனுக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் கிருஷ்ண பரமாத்மா தடுக்கிறார், ஏன் கிருஷ்ணா ஏன் என்னை தடுக்கிற அப்படின்னு கேட்கிறான். அப்ப அவர் சொல்றாரு, கிருஷ்ண பரமாத்மா, அவன் வந்து பாத்தியானா மயூரத்வஜன், ஒரு வில்லாதி வில்லன், நிறைஞ்ச ஒரு விஷ்ணு பக்தன், அவன் நேர்மையானவன், நியாயமானவன், அவன் நீதி தவறாதவன், நீதி வழுவாத அரசன் அப்படின்னு ஏகப்பட்ட பெருமைகளை அவர்கிட்ட சொல்றார். அர்ஜுனனுக்கு ரொம்ப பொறாம, தலை தூக்கி ஆடுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க அண்ணனை விட ஒரு நீதிமானா, எங்க அண்ணனை விட ஒரு நேர்மையானவனா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. யுதிஷ்டர் ஸ்வயம் தர்மராஜானோட, அதாவது யமதர்மனோட பையன், நீதி வழுவாதவன், அவனை விட ஒரு சிறந்த நீதிமான் உலகத்துல இருக்கானா அப்படின்னு அர்ஜுனனுக்கு வந்து ஒரு சைடு ஒரு ஆணவமும், ஒரு சைடு வந்து எங்க அண்ணனை விட ஒருத்தவங்களை நீ புகழ்ந்து பேசுறியே கிருஷ்ணா, அதுவும் கிருஷ்ணர் வாயிலிருந்து புகழ்ந்து பேசுறது அர்ஜுனனால தாங்க முடியல. அப்ப அர்ஜுனன் சொல்றான், இல்ல இல்ல நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்றான். அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, நீ கவலைப்படாத, உனக்கு இதை ப்ரூவ் பண்ணும் தானே, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து ஒரு கிருஷ்ண பக்தரா வரேன், எனக்கு சிஷ்யனா நீ வா, நம்ம வந்து பாத்தியானா அந்த மயூரத்வஜனை போய் பார்க்கலாம் அப்படின்றாரு. அர்ஜுனனும் இதுக்கு ஆயத்தியமானாங்க, ரெண்டு பேரும் போயிட்டாங்க. போகும்போது அங்க வந்து மயூரத்வஜன் என்ன பண்ணா, இந்த பிராமணர்களை கூப்பிட்டு விருந்தளிக்கிறான். அதாவது கிருஷ்ண பக்தர்கள் அப்படின்றதுனால கூப்பிட்டு விருந்தளிக்கிறதுக்கு எல்லாம் பணிவிடையெல்லாம் செஞ்சு விருந்தளிக்க உட்கார வைக்கிறான். உபசரிச்சு உட்கார வைக்கும் போது இந்த பிராமணர் வேடத்துல இருக்க கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாரு, எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்ப மயூரத்வஜனுக்கு ஒரே கஷ்டம், ஐயா ஏன் சாப்பிட மாட்டீங்க, நான் என்ன தப்பு செஞ்சிட்டேன், உங்களை கவனிக்கிறதுல குறையேதும் வச்சுக்கினா என் மேல என்ன தப்பு, நான் அப்பேற்பட்ட பாவியா என்னோட அரண்மனையில சாப்பிடாத அளவுக்கு ஓன்னு அழறான். அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அதாவது பிராமண ரூபத்துல இருக்க கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, இல்ல இல்ல நானும் என் சிஷ்யன் என் பையன் 3 பேரும் காட்டு வழியா வந்துட்டு இருந்தோம். அப்போ ஒரு சிங்கம் என்ன பண்ணுச்சு, என் மகனை வந்து கைப்பற்றிடுச்சு. கைப்பற்றிட்டு அது வந்து என்ன சொல்லுச்சு, ஒரு ஆணை இட்டுச்சு. அதாவது கைப்பற்றுச்சு, அவனை சாப்பிட போறேன் அப்படின்னுச்சு. நான் இருந்துன்னு சாப்பிடாத, உனக்கு என்ன வேணும்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி அப்ப நீ எனக்கு இந்த வேலையை செஞ்சேன்னா உன் பையனை நான் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. என்ன வேலை அப்படின்னா, அதாவது எந்த ஒரு மன்னன் அவனோட சுய சம்மதத்தோட அவனை சரிபாதி வெட்டி அவனோட வலது பாகத்தை மட்டும் எனக்கு தானமா கொடுத்தா அவனை நான் சாப்பிட்டுட்டு உன் பையனை நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்னார். உடனே மயூரத்வஜனுக்கு ஒரே சந்தோஷம், அடடா இதை முதலே சொல்லியிருக்கூடாதா, நீங்க திவ்யமா சாப்பிடுங்க, நான் சந்தோஷமா என்னோட உடல்ல பாதி தரேன் அப்படின்றாரு. உடனே அர்ஜுனன் ஒரு செகண்ட் யோசிக்கிறான், ஒரு க்ஷணம் கூட அவர் யோசிக்கல, ஒரு க்ஷணம் கூட யோசிக்கல. சொல்லிட்டு சொல்றாரு, கிருஷ்ண பக்தர்களுக்கு செய்யறது அப்படின்றது சுயம் கிருஷ்ணனுக்கே செய்யறது, இதை விட பெரிய பாக்கியம் எனக்கு என்ன இருக்க போகுது, நான் ரெடி அப்படின்றாரு. உடனே அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, அதாவது அர்த்தாங்கினி வந்து ஹஸ்பண்ட்ல பாதி, அதனால அவருக்கு பதில் நான் தரேன் அப்படின்னு முன் வராங்க. அதுக்குள்ள தர்மத்வஜன் என்ன சொல்றான், இல்ல இல்ல ஆண்மகன் வந்து அப்பாக்கு சமமானவன், நான் என் உயிரை தரேன் அப்படின்னு 3 பேரும் போட்டி போடுறாங்க. ஆக மொத்தம் மயூரத்வஜன் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல வேண்டாம், அந்த பாக்கியம் எனக்கு தான் கிடைக்கணும், நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஒய்ஃப் வந்து இடது பக்கம் இருக்க, பையன் வந்து வலது பக்கம் இருக்க, ஒரு பெரிய வாள் எடுத்து மண்டையில இருந்து நேரா கட் பண்றாங்க. மண்டை பாதி அறுபடுது, இடது கண்ணுல இருந்து தண்ணி வருது அந்த அரசனுக்கு. அப்ப கிருஷ்ண பரமாத்மா இன்னும் சோதிக்கிறார். அதாவது அந்த பிராமணன் சொல்றான், நிறுத்து நிறுத்து, உனக்கு வந்து உன் உடம்புல பாதி தடுறது இஷ்டம் இல்லையாட்டம் இருக்கு, அதனால வேண்டாம் வேண்டாம், நீ வந்து வேண்டாம், நான் போறேன் அப்படின்றாரு. உடனே மயூரத்வஜன் சொல்றான், ஐயா அப்படி இல்லை, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, இந்த உடம்பு வலது பக்கம் மட்டும் யூஸ் ஆகுதே கிருஷ்ண பரமாத்மாவோட பக்தருக்கு, இடது பக்கம் வந்து வீணா மண்ணுக்குள்ள புதைய போதே, வீணா போதே, நெருப்புக்கு இணையாக போதே, இரையாக போதே நான் அழுதேன், மற்றபடி நான் சந்தோஷமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லி அப்படியே பாதி இன்னும் கட் பண்றாரு. அதுக்குள்ள அர்ஜுனன் ஓன் அழறான். அழுது என்ன சொல்றான், கிருஷ்ண பரமாத்மா கிட்ட காலில் போய் விடுறான், ஐயா நிறுத்து உன்னோட விளையாட்டை, வேண்டாம், கிருஷ்ணர் மனசு கல்லுன்னு சொல்றது உண்மையாக்கிடாத, நீ வேண்டாம், இதை விட ஒரு உன்னதமான ஒரு வைஷ்ணவ பக்தரை, பெருமாள் பக்தரை நான் இது வரைக்கும் பார்க்கல, எங்க அண்ணனை விட இவன் சிறந்த தர்மமா நான் ஒத்துக்கிறேன், இன்னும் விளையாடாத அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுத உடனே இவங்களுக்கு புரியல, அந்த உடம்பு பாதியில அறுபட்டு அப்படியே தொங்குது, இவன் போய் அழறான். உடனே கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு, அவரோட சுய ரூபத்தை காமிக்கிறாரு. அதாவது பெருமாளா சங்கும் சக்கரமும் ஏந்தி நின்னு அவங்க குடும்பத்தை அந்த அந்த மயூரத்வஜனோட உடலை அப்படியே மீட்டு கொடுக்குறார். அவன் ஒட்டி முழு உடலா ஆகுறான். வந்து அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் காலில் விழும்போது சொல்றாரு கிருஷ்ண பரமாத்மா, அதாவது பெருமாளா உருவம் எடுத்து சொல்றாரு, உன்னோட பெருமையை மக்களுக்கு உணர்த்துறதுக்காக மட்டும்தான் நான் இதை செஞ்சேன், அர்ஜுனனுக்கு உணர்த்தது மட்டும் என்னோட நோக்கம் கிடையாது. அதாவது நிறைஞ்ச சிவபக்தர்கள், நிறைஞ்ச பெருமாள் பக்தர்கள் எது வேணாலும் அந்த கடவுளுக்காக செய்வாங்க அப்படின்றது உலகத்துக்கு உணர்த்துறதுக்காக செஞ்சேன். சில பேர் நிறைய கும்பிட்டுட்டு ஒரு 10 நாள் கும்பிட்டுட்டு நான் வந்து நிறைய பெருமாள் பக்தன், நான் நிறைஞ்ச சிவபக்தன், எனக்கு மேல யாரும் இல்லைன்னு நினைக்கிறாங்க பத்தியா, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு உதாரணமா இருக்கணும்னு நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? அதாவது நம்மளும் இப்ப அப்படிதான், 10 நாள் கோயிலுக்கு போவோம், 20 நாள் கோயிலுக்கு போவோம், ஆத்மார்த்தமா வேண்டுவோம். அதுலயும் வந்து பாதி நேரம் அவங்க மேல ஞாபகம் இருக்காது நம்மளுக்கு, கொஞ்ச நேரம் ஞாபகம் இருக்கும், கொஞ்ச நேரம் நம்மளோட கஷ்டம் நம்ம மனசை போட்டு புரட்டி எடுக்கும். தப்புன்னு சொல்ல, மனுஷங்க தானே, மனுஷங்க அந்த மாதிரி மனுஷங்கள்லாம் இப்ப இல்லை இல்லையா, அது யுகம் வேற, இது யுகம், இது கலியுகம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி அறகுறையா கும்பிட்டுட்டு கடவுள் எனக்கு ஒண்ணுமே செய்யல, கடவுள் கல்லு தான், கடவுள் நம்மளுக்கு எதுவுமே செய்யல அப்படி நினைக்காதீங்க. கடவுள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னையே கூட எடுத்துக்கோங்க, எனக்கு ஈசன் மேல அதீத நம்பிக்கை. நிறைய நேரத்துல நிறைய தேவைப்படும், நிறைய நேரத்துல நிறைய கிடைக்கவே கிடைக்காது. அதுக்காக ஃபர்ஸ்ட் ஈசனை கும்பிட ஆரம்பிக்கும் போது, அதாவது 13 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்மளோட பக்தியினோட ஆரம்ப நிலையில நம்ம வந்து நிறைய சிவன் கிட்ட கேட்போம். அவர் கொடுக்கலன்னா ஐயோ நம்ம எவ்வளவு கும்பிட்றோம் கொடுக்க மாட்டேன்றச்சே என்னடா அப்படின்னு ஒரு செகண்ட் மனசு யோசிக்கும். ஆனா இந்த 13 வருஷ இறைநிலையில இறை பக்தியில நான் கத்துக்கந்து ஒண்ணுங்க, எனக்கு என்ன வேணும் அப்படின்னால நான் கேட்கவே மாட்டேன். என்ன உனக்கு தெரியாதா, நீயா பார்த்து கொடு. ஒரு சில சமயம் எனக்கு கேட்குற நிலைமை வரும். அப்ப நான் கேட்பேன், ஐயோ என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, இது தேவைப்படுதே. அவர் கொடுத்தாருன்னா சந்தோஷம், கொடுக்கலன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு, என் ஈசன் எனக்கு இந்த வேலையை நடத்தி கொடுக்கல, ஏன் நடத்தி கொடுக்கல அப்படின்னா அதுல ஏதோ ஒரு பெரிய நல்லது எனக்கு இருக்கு, நடத்தி கொடுத்திருந்தா அதனால ஒரு பெரிய பாதகம் எனக்கு வந்திருக்கும் அப்படின்னு என் மனசை நான் வந்து சமாதானப்படுத்திப்பேன். இதை சமாதானப்படுத்துறது இல்லைங்க, இது உண்மை. நம்ம கடவுளை முழுசும் நம்பணும், சரணாகதி நீயே கதி அப்படின்னு அவன் காலடியை நம்ம வந்து புடிச்சிட்டோம் அப்படின்னா அவனா பார்த்து நம்மளுக்கு வந்து எது நல்லதோ அதை செஞ்சுட்டே தான் இருப்பான். நம்மளுக்கு வேணாம் அப்படின்றத அவன் கண்டிப்பா கொடுக்க மாட்டான். அவன் கொடுக்கலையே அப்படின்னு நம்ம வருத்தப்படக்கூடாது. அவன் கொடுக்காததுல ஒரு பெரிய நல்லது இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்களும் வந்து பாருங்க, இதெல்லாம் வேண்டாம், இறை வழிபாடுலாம் ஒன்றும் இல்லை, நீங்க தந்திரா பிரயோக் பண்ணுங்க, நீங்க தந்திரா செஞ்சு அந்த வேலையை நடத்தி கொடுங்க. அது என்னைக்குமே குறுக்கு வழிங்க, நேர் வழியில போங்க. நேர் வழியில வழியும் வாய்ப்பும் இல்லைன்னா தந்திரா வழி போகலாம். அந்த தந்திராலையும் நல்லது நிறைய இருக்கு. அதாவது தந்திரால தப்பா பிரயோகமும் இருக்கு. அதே தந்திரா தசமகா வித்யாக்கள் அம்பிகையை வந்து பாத்தீங்கன்னா காமாட்சியாவும் மீனாட்சியாவும் விசாலாட்சியாவும் வழிபடுறது சாத்விக வழிபாடு. அதே அம்பிகையை காளியாவும் தாராவாவும் பகலாமுக்கியாவும் தூமாவதியாவும் சின்னமஸ்தாவும் வழிபடுறது தாந்திரிக வழிபாடு. எது வேணா போகலாம், அம்பிகையை நோக்கி போகலாம். அதே தந்திரா பூத பிரேத பிசாசங்களை நோக்கி போகக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு மூலியமா நீங்க ஒண்ணு தெரிஞ்சிருப்பீங்க, இறை வழிபாடு அப்படின்றது உன்னதமான இறை வழிபாடுக்கு என்னைக்குமே பலன் உண்டு. ஆத்மார்த்தமா வழிபடுங்க, உன்னதமா வழிபடுங்க. எது வேணும்னாலும் பகவான் கிட்ட கேளுங்க, அதை கண்டிப்பா கொடுத்தே தீருவான். ஐயா எனக்கு இது வேணும் அது வேணும், இதை செய் அதை செய் எல்லாம் கேட்கறத விட ஐயா என்னைக்கும் நீ என் கூடவே இரு, என்னை காப்பாத்து அப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்க. என்னைக்குமே அவன் கூடவே இருப்பான், காப்பாத்துவான். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.